அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ வந்து இன்றைக்கி தான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணவே எனக்கு டைம் கிடச்சிது. ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் நான் மார்க்கெட்டில். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன். நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்த இந்த 2 வீடியோ கூட அது வந்து என்னால் பேச முடியல. ஸோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் இல்லாமல் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து என்ன மேட்டர்னா, எனக்கு எப்போவுமே வந்து மார்க்கெட்டில் எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவோம். அந்த எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறதுல நம்ம தப்பு பண்ணுவோம், எமோஷனில் தப்பு பண்ணுவோம். ஸோ அது வந்து எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, முன்னாடியே ஆர்டர் போட்டு ஸோ வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் அது ஆட்டோமேட்டிக்காக ப்ளேஸ் ஆகிற மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அதில் வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதில் சக்ஸஸ் ஆனாலுமே முன்னாடி நாள் உட்காந்து அவ்வளோத்தையும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அது ஆர்டர் ப்ளேசிங் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைவ் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது ஏதோ ஃபஸ்ட்டு நேரம் வந்து மார்க்கெட்டை வந்து நம்ம கேப் அப்பு நல்லா ப்ராஃபிட் பண்ணோம். பட் அதுக்கடுத்து வந்து எல்லா நாளுமே பெருசாக நெகட்டிவும் இல்லை, பாசிட்டிவும் இல்லை, ஓவரால் ஒரு மாதிரி டல்லாகவே போச்சு. இப்போ இந்த 4 நாள் நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளே போய் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்தத்துக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த வாரமே ஒரு டல் வீக் தான். இந்த இன்னும் இந்த இன்னைக்கு ட்ரேட் போய்கிட்டு இருக்கேன், என்ன கதைன்னு தெரியல. மார்க்கெட் இன்னைக்கு காலையிலே வந்து அடித்து இறக்கிட்டாங்க. காலையில் ஒரு ஸ்டாக் என்னை இப்போ வரைக்கும் பாடாக படுத்திக்கிட்டு இருக்கு. அது ப்ராஃபிட்டாக இல்லையாங்கிறத டே எண்டில் தான் தெரியும். ஸோ அதையும் வந்து பார்க்கலாம். ஓவரால் இந்த வாரம் வந்து கண்டிப்பாக டல்லான வீக் தான். இன்னொன்று நான் சொல்லணும், நெக்ஸ்ட் வீக் அதாவது ஏப்ரல் 30 வந்து என்னுடைய பிறந்தநாள். ஒவ்வொரு வருஷமும் அந்த பிறந்தநாளுக்கு வந்து எங்கேயாவது நான் போவேன். இந்த வருஷம் எங்கே போக முடியும் அப்படிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 95 நான் பிறந்தது, 30 தாண்டிடுச்சு. என்ன இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. ஏதாவது ஒன்று இனிமேல் தான் பண்ணணும். ஸோ அதனால் லைஃப் ஸ்டார்ட்ஸ் ஆஃப்டர் 30 அப்படின்னு மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில பேர் 40ன்னு சொல்லுவாங்க. But okay, age is just a number. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ அந்த 30 வயசு ஆச்சு. அந்த 30% டிஸ்கவுண்ட் கோட் நான் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 30 பீப்புள் மட்டும். மற்றபடி வந்து என்னென்ன இந்த வாரம் நான் பண்ணியிருக்கேங்கிறத எல்லாமே நான் டேட்டா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கம். மைக்கில் வந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் 21லேருந்து 25, ஸோ ஏப்ரல் 2025, இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், ஓவரால் ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஏன்னா அந்த வாரம் நான் ஒரு வீடியோ கூட போடலை. ஸோ இப்போவுமே வந்து மார்க்கெட் அவர் தான். ஸோ அதனால் வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ண ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரம் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம்ல. ஸோ அதனால தான் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து 21ஆம் தேதியிலேருந்து ஒவ்வொரு நாளாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓகேங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளாக வந்து நம்ம பார்த்துருவோம். நான் வந்து வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அன்றைக்கி நான் எடுத்த ட்ரேட் இது எல்லாமே.
நிறைய புது மெத்தட்ஸ் வந்து இந்த வாரம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பெருசாக என்னால் ப்ராஃபிட்னு பண்ண முடியல. மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரிலாம் இல்லை. சில ஸ்டாக்ஸ் மேலே போச்சு, பட் இருந்தாலும் வந்து குவான்டிட்டியை குறைச்சி ட்ரேடை அதிகப்படுத்துறது, இல்லை ட்ரேடை வந்து குறைச்சிட்டு குவான்டிட்டி அதிகப்படுத்துறது, அதுபோக ப்ரீவியஸ் டேவே ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறது, இப்படி வந்து நிறைய வேலைகளை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு தான் கோல்டு. ஸோ பழைய மெத்தட் தான் வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே அன்றைக்கி நான் பண்ண ட்ரேட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். 3:13 தான் ஆகுது. Okay, closing. So அன்றைக்கி ஓவரால் வந்து இதுதான் நடந்துச்சு. 3:19 எல்லாமே எக்ஸிட் பண்ணிட்டேன். எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. ஆனால் அன்றைக்கி க்ரீன் தான் எவ்வளோன்னுலாம் ஞாபகம் இல்லை எனக்கு. இது வந்து 21ஆம் தேதிங்க. மேலே டேட் இருக்குல்ல, மண்டே ஏப்ரல் 21 2025. ஓகே, எந்த இடத்துல இருக்கா? சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வா, என்னால் இது பண்ண முடியல. நீங்கள் ஸ்டாக்ஸை பார்க்கணும் தான் இவ்வளோ பொறுமையாக இது பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ஸோ அன்றைக்கி ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா 2.5K, brokerage tax 2.3K. Overall ஒன்றுமே கிடையாது. இதுதான் வந்து அன்னைக்கு நடந்தது. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா அதுக்கு அடுத்த நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்த நாள் நான் வந்து அந்த மொதல் நாள் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, அதாவது வால்யூம் வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ட்ரி எடுத்து நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் வந்து என்னால் அது சக்ஸஸ் பண்ண முடியல. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லா நாளுமே நமக்கு கரெக்டாக ஒர்க் ஆகணும் இல்லையா? அது வந்து நிறைய ட்ரேட் பண்ணால் வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை எனக்குள்ளே இருக்குது. ஸோ அது வந்து அன்றைக்கி கிளியர் ஆச்சு. ஸோ அதுக்கடுத்து மறுநாள் வந்து ஒரு புது மெத்தட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, ரெசிஸ்டண்ட்டே இல்லாமல் நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து நான் அன்றைக்கி ட்ரேட் பண்ணேன். ஸோ அதோட ரிசல்ட் என்னங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு ஃபுல் டே நான் ரெக்கார்ட் பண்ணேங்க. ஸோ பண்ணி இது வந்து அன்றைக்கே அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் வந்த ரிசல்ட் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆக்கிருச்சு. ஃபுல்லாக நல்லா வேலை பார்த்துட்டு என்ன சொல்கிறது, ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் 2166 ரூபா தான் ப்ரோக்கரேஜ் டேக்ஸுக்கு கரெக்டாக போச்சு. ஓவரால் ஒன்றுமே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா நான் அன்றைக்கி நிறையா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். எப்போவுமே தெரியல, நான் லைவில் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து நான் பார்க்க மாட்டேன். ஸோ இது வந்து அன்றைக்கி ஒரு புது ட்ரை பண்ணேன். இதுவும் வந்து ஃப்ளாப்பு தான். ஃப்ளாப்பு மீன்ஸ் வந்து என்ன சொல்கிறது, ஃபெயிலியர் தான். அதுக்கடுத்து அதை நான் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். எல்லாம் எக்ஸிட் பண்ணியாச்சு.
ஸோ இது வந்து அன்னைக்கு ஆமாம், இதில் வந்து எல்லாமே நான் பர்ஃபெக்டாக பண்ணேன். ஆனாலும் இங்கே ஒரு தப்பு பண்ணியிருந்தேன், என்னங்கிறத பார்ப்போம். அன்றைக்கி ப்ராஃபிட் வந்து 1700 தெரியுதுங்களா? இது எப்படி ஃபுல்லாக வருது, வரமாட்டேங்குதே. ஸோ கீழே அந்த தெரியுது பாருங்கள், 1700ன்னு தெரியுதா? அன்றைக்கி வந்து அந்த ஏபிஎல் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து செம்மையாக இருந்துச்சு. குவான்டிட்டி போட்டு தீட்டிட்டேன். அந்த ஒரு ஸ்டாக் வந்து அவ்வளோ லாஸையும் வந்து எடுத்துக்கிச்சு. அதனால் வந்து என்ன சொல்கிறதுனா, குவான்டிட்டி அப்படிங்கிறத கரெக்டாக ப்ளேஸ் பண்ணணும். அது வந்து இன்றைக்கி நான் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு தவறு. நிறைய அள்ளிடலாம் அள்ளிடலாம் ஒரே நாள் அள்ளிடலாம்னு சொல்லி நினச்சி தப்பு பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது வந்து அந்த நாள் நடந்துச்சு. அதுக்கடுத்து நேற்று என்ன நடந்தது என்று பார்ப்போம். நேற்று பர்ஃபெக்டாக தான் பண்ணேன். என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன்? ஓகே, ஓவரால் வந்து 556 ரூபா லாஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத என்ட்ரிஸ்ன்னு சொல்லி சில என்ட்ரி எடுப்பேன். கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக என்ட்ரி எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பழக்கம் வந்து எனக்கு என்றைக்குமே போக மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி பண்ண தவறுகள். இன்னொன்று மிட் டேயில் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட்ஸ் வந்து அதிகமாக நடக்கும். ஸோ அதுலேயும் வந்து நான் ட்ரேட் பண்ணேன். ஸோ இது மாதிரி வந்து இந்த வாரம் ஃபுல்லாமே வந்து ட்ரையல் ட்ரையல் ட்ரையல்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டேன். அதனால் வந்து இந்த வாரத்தை முடிச்சுக்கலாம். ஓகேங்க, மணி வந்து இப்போ 2:25. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக 2:25 ஆச்சு. பெருசாக பர்ஃபார்மன்ஸ்னு எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ரிவர்ஸ் ஆகுமே நான் மேனுவலாக வந்து நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ அது போக இது எல்லாமே பையிங்கில் ரன்னிங்கில் இருக்குது. பெருசாக பர்ஃபார்மன்ஸ்னு எதுவும் இல்லை. இன்றைக்கி ஓவரால் வந்து ஒன்றுமே இல்லை. இதை நான் என்ன பண்ணுறேன்னா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்றைக்கி உடைய பிஎன்எல் வந்து நான் அன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா ஈவினிங் இப்போ நான் ரெடி பண்ணால் தான் 4 மணிக்கு வந்து அப்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் இதோடைய டேட்டா வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து மறக்காமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.